மக்களுக்கு அடிப்படை தேவை என்னங்க? முதல்ல உயிர் வாழறதுக்கு தேவையானது ஒண்ணு மூச்சு காற்று, இன்னொன்னு பாத்தீங்கன்னா தண்ணீர். இந்த காத்தையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு செய்தி நேற்று பார்த்தேன். seeman வந்து காடுகள் மாநாடு போட்டா அதுக்கு அடுத்த மாசமே வந்து ஆட்சியாளர்கள் வந்து சதுப்பு நில மாநாடு அப்படின்னு போடுவாங்க. கேட்டா நீ கார் தயார் பண்ணிக்கிட்டு போ, நீ கூல்ட்ரிங்க்ஸ் தயார் பண்ணிக்கிட்டு போ, நீ வந்து seeman அவர்களினுடைய ஆட்சி வரைவுல நீர்வள பெருக்கம் என்பது மிகவும் ஒரு தெள்ள தெளிவான விஷயம். நான் ஆட்சிக்கு வந்தால் நீர்வழி பாதைகளை ஏற்படுத்துவேன், புதிய ஆற்றுக்கள், ஏரிகள், குளங்கள் எல்லாம் உருவாக்கப்படும். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, seeman நடத்தும் தண்ணீர் புரட்சி. நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் மாநாடு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆட்சியாளர்களின் வயிற்றுல புளிய கரைக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இன்னைக்கு தண்ணீரை பாக்கெட் போட்டு விற்கிறவங்க தான் வருங்காலத்துல மிக பெரும் முதலாளிகளாக வலம் வரக்கூடியவர்களாக மாற இருக்கிறது இந்த தமிழ்நாட்டுல அப்படின்ற மாதிரியான ஒரு அவல நிலையை உடைத்து பேச இருக்கிறார். ஆகவே இந்த தண்ணீர் மாநாட்டினுடைய அவசியம் என்ன, அது மட்டுமில்லாமல் இந்த தண்ணீர் மாநாட்டுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டை வந்து seeman அவர்கள் ஏற்படுத்தவும் இருக்கிறார். இந்த விழிப்புணர்வை மட்டும் மக்களிடையே ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இந்த விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதனுடன் இதை இதையெல்லாம் அமல்படுத்துவதற்கு எங்களுடைய வேட்பாளர்கள் களத்தில் நிற்கிறார்கள் என்பதை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டமாகவும், சோழ மண்டல வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பேரை அறிமுக வேட்பாளராக அறிமுகப்படுத்தும் கூட்டமும் அதே இடத்தில் நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு வேட்பாளரும் அந்த இடத்தில் அறிவிக்கப்பட்ட பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்து நான் இந்த சட்டமன்ற தொகுதிகள் வெற்றி பெற்றால் இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதை தெளிவுபடுத்த இருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். ஆகவே இந்த தண்ணீர் மாநாடு பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம். தண்ணீர் மாநாடு மனுஷங்களுக்கு மாநாடு போட்டு அரசியல் பண்றதுதான் அரசியல் செய்யக்கூடிய அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது மனுஷனை விட்டுட்டு இயற்கைக்கு மாநாட்டு போட்டு என்னதையா சாதிக்க போறாரு seeman அவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆளும் கட்சி திராவிட கட்சிகள் உருட்டக்கூடிய உருட்டுகள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு அந்த தண்ணீரை வச்சு மக்களிடையே எவ்வளவு பெரிய ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத இது நடத்தினால், அதாவது இந்த தண்ணீர் மாநாடு நடத்தினால் அது அம்பலப்பட்டு விடும் என்ற பயம் இருக்கு இல்லையா? ஆகையால் அது திசை திருப்புவதற்காக தான் இந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கும் வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடிய சென்னை வாழ் மக்களினுடைய வீட்டுல டேப்பை திறந்தா காத்து தான் வருமே தவிர தண்ணி வராது. ஏன்னா இரண்டு நாளுக்கு ஒரு முறை, மூன்று நாளுக்கு ஒரு முறை தான் வரக்கூடிய தண்ணீரை புடிச்சு வச்சுக்கணும். ஏன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் குழாயை திறந்தால் தண்ணீர் வரக்கூடிய வசதி இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல குறிப்பாக பல பேர் சென்னையை நாடி வந்தாலும் இந்த சென்னையில தற்போதைய குடிநீர் நிலைமை இதுதான் அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களுக்கு தடையில்லாத தண்ணீரை அரசாங்கத்தால் தர முடியவில்லை. அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏங்க தர முடியல அப்படின்னா அதை தான் வியாபாரமாக்குறாங்க. தனியார் ஒப்பந்ததாரர்களிடம் ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டு நீ கார் தயார் பண்ணிக்கிட்டு போ, நீ கூல்ட்ரிங்க்ஸ் தயார் பண்ணிக்கிட்டு போ, நீ வந்து கேன் தண்ணி தயார் பண்ணிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி தண்ணீரை விற்பனை செய்கிறார்கள். இத்தனை வடிவத்துல ஒரு கார் தயாரிச்சா அங்க நான்கு லட்சம் டன் தண்ணீர் வந்து ஒரு கார் தயாரிப்பதற்கு பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது வெளிநாடுகள்லாம் எதுக்கு இங்க வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிறான்னா அவரவர்கள் அவங்களுடைய வளத்தை பாதுகாக்கணும், மற்ற நாடுகள்ல வந்து ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டு அங்க உற்பத்தியை செய்து நம்மளுடைய பொருளாதாரத்தை வளர்த்துக்கணும்னு இந்த அளவுக்கு விஞ்ஞானமா யோசிக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய ஆட்சியாளர்கள் எப்படின்னா இந்த தனியார் நிறுவனத்திடம் இந்த ஒப்பந்தத்தை நம்ம போட்டுக்கொண்டா அதுல இருந்து நமக்கு எவ்வளவு கமிஷன் கிடைக்கும், அதுல எந்த அளவுக்கு ஊழல் செய்யலாம் அப்படின்றதை மட்டும் தனிநபர் தனி நபரினுடைய வளர்ச்சி இதை மட்டும்தான் சிந்திக்கிறது இந்த திராவிட கட்சிகள். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு seeman அவர்கள் தண்ணீர் மாநாடு போட்டா இதையெல்லாம் தோல் உரிச்சு காட்டிடுவாரு, மக்களுக்கு அப்போ உண்மை புரிஞ்சிடும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பயம் இருக்கு. ஆகையாலதான் வந்து ஆளும் கட்சிலாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை திசை திருப்பக்கூடிய வகையில மனுஷன் கிட்ட பேசாம இயற்கை கிட்ட பேசுறாரு அப்படின்ற ஒரு விமர்சனங்களை அள்ளி வீசுகிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம், இன்னைக்கு நம்ம வந்து குடிநீர் அப்படின்னா குழாயில வரக்கூடிய குடிநீர் அப்படியே புடிச்சு குடிக்கக்கூடிய நிலைமையா இருக்கு. அந்த குடிநீர்ல ஏற்படுற நாத்தம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கழிவறையில இருந்து வர அளவுக்கு இருக்குதா இல்லையா? சாக்கடை நீர் கலந்து மழை காலங்கள்ல அதை தெரியாம இருக்கணும் அப்படின்றதுக்காக அதுல ஊறுபட்ட ப்ளீச்சிங் பவுடரை வேற அள்ளி கொட்டிடுவாங்க. சாக்கடை நாத்தம் கூடவே ப்ளீச்சிங் பவுடர் நாத்தம், அதை நீங்க நூறு முறை கொதிக்க வச்சாலும் அந்த தண்ணியோட நாத்தம் மாறாது. அப்படி இருக்கும்போது மக்கள் உயிரை பா பாதுகாக்கணும் அப்படின்ற காரணத்தால கேன் தண்ணி வாங்குறாங்க. ஒரு மாசத்துக்கு மூணு கேன் வாங்குறாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஒரு கேன் முப்பது ரூபாய்னா மாசம் தண்ணீருக்கு மட்டும் தொண்ணூறு ரூபாய் செலவு பண்றாங்க. ஆனா நம்ம ஒரு மாசத்துக்கு மூணு கேன் வாங்க போறது இல்ல, குறைஞ்சது அஞ்சு கேனாவது வாங்குவோம். அப்படி இருக்கும்போது ஐமூணு பதினஞ்சுன்னு நூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு மாசத்துக்கு மட்டும் நம்ம செலவிடுறோம். அப்படின்னும் போது நம்மளுடைய தண்ணீர் பிரச்சனையை பயன்படுத்தி தனியார் தொழில் செய்யக்கூடிய தண்ணீர் வியாபாரம் செய்யக்கூடிய முதலாளி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறான் ஒரு தனிநபராக அப்படின்றது இது மூலியமா தெரியுதா இல்லையா? அப்போ ஒரு ஆட்சியாளராக ஒருவர் வந்து அரியணையில அமர்றாங்கன்னா மக்களுக்கு அடிப்படை தேவை என்னங்க? முதல்ல உயிர் வாழறதுக்கு தேவையானது ஒண்ணு மூச்சு காற்று, இன்னொன்னு பாத்தீங்கன்னா தண்ணீர். அதன் பிறகுதான் உணவு, அதன் பிறகுதான் கல்வி, அதன் பிறகுதான் மருத்துவம். அப்படி இருக்கும்போது இந்த காத்தையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு ஆக்சிஜன் மாஸ்காகவோ அந்த மாதிரி சுவாசிக்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தி விடுவாங்க. ஏன் இதை இந்த இடத்துல நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு மரங்களெல்லாம் அழிச்சிட்டு வராங்க. ஒரு செய்தி நேற்று பார்த்தேன், தேவையில்லாமல் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பனை மரங்களை யாரு வெட்டியது என்று அரசாங்கத்துக்கே தெரியல. அந்த ஊர் பொதுமக்கள் போயிட்டு காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க, அனுமதி இல்லாமல் வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னு. பனை மரங்களை எதுக்குங்க வெட்டுறீங்க? அப்ப அந்த சட்டவிரோத செயலை செய்யக்கூடியது யார்? அப்போ அரசாங்கம் எந்த அளவுக்கு இருக்கு இந்த இயற்கையின் பாதுகாவலராக அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க. அதே போல seeman வந்து காடுகள் மாநாடு போட்டா அதுக்கு அடுத்த மாசமே வந்து ஆட்சியாளர்கள் வந்து சதுப்பு நில மாநாடு அப்படின்னு போடுவாங்க. கேட்டா நாங்க வருஷம் வருஷம் போடுறோம் அப்படின்னுவாங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அதே சதுப்பு நில மாநாடு நடத்திய இதே ஆட்சியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கருவேல மரத்தையும் கூட சேர்ந்து வாழ வளர்த்தி விடுவாங்க. ஏன்னா அந்த கருவேல மரம் அப்படின்றது நம்மளுடைய நிலத்தடி நீரை முற்றிலும் உறிஞ்சக்கூடிய ஒரு மரங்களின் பேய் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அப்பேற்பட்ட அந்த கருவேல மரங்களையும் வளர விட்டு அதை வந்து ஒழிப்பதற்கு நூறு நாள் வேலை திட்டம்னு ஒரு நூறு பேரை வேலைக்கு அமர்த்தி அதுல சில ஊழல்களை பண்ணி அந்த வேலையும் உருப்படியாக செய்யாமல் இப்படி மக்களை மடைமாற்றுவதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணுமோ அத்தனை விஷயங்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய எழுபது ஆண்டு காலமாக மக்கள் வந்து இத்தனை விஷயங்களையும் ஏமாற்றக்கூடிய விஷயங்களையும் பொறுத்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னும் போது சூழலியல் பேசக்கூடிய அரசியல்வாதி இன்னைக்கு தமிழகத்துல யாருமே கிடையாது சீமானை தவிர அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். என்ன நீ வேணா விமர்சனம் வச்சுட்டு போ, என்னுடைய அரசியல் வந்து தேர்தலுக்கானது இல்ல, மக்களுக்கானது இல்ல, இயற்கைக்கானது சொல்லிட்டு போ, அதால எனக்கு ஒண்ணும் ஆயிட போறது இல்ல. நாளைக்கு நான் இன்னைக்கு நின்று மரத்துக்காக பேசுறேன், நான் இன்னைக்கு நின்று தண்ணீருக்காக பேசுறேன்னா அது என்னுடைய குடும்பம், என்னுடைய தலைமுறை மட்டும் நல்லா இருக்கணும்னு இல்லை, நான் வாழக்கூடிய ஆஹ் என் பின் வாழக்கூடிய பல சந்ததியினர் நாளைக்கு நலமுடன் வளமுடன் செழிப்புடன் பொருளாதார வளர்ச்சியுடன் வாழணும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்னைக்கு போராடுறேன். இது இன்னைக்கு வேணா மக்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் அதை புரிந்து கொண்டு என் பின் வருவார்கள், அதுவும் அந்த ஓட்டுக்கள் அனைத்துமே நிலையாக இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு seeman அவர்கள் சொல்றாரு அப்படின்னா இதற்கெல்லாம் எழுபது ஆண்டு கால ஆட்சி, அதில் நடந்த ஊழல்கள், மக்கள் வந்து வதைக்கப்பட்ட தருணங்கள், இது எல்லாமே தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆகவே சூழலியல் அரசியல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, குறிப்பாக தண்ணீரை வைத்து செய்யக்கூடிய இந்த அரசியல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசு அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இதுவரை எங்களுடைய முப்பாட்டன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கரிகால சோழன் வந்து வெள்ளப்பெருக்கு வந்தப்ப அந்த வெள்ளப்பெருக்கை தடுத்து வந்து பாத்தீங்கன்னா கல்லணையை கட்டினா. ஆனா இதே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வெள்ளைக்காரர்கள் வந்து அந்த தடுப்பணையை கட்டணும்னு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டப்போ முயற்சி பண்ணாங்க. ஆனா அது அவங்களால சாத்தியப்படுத்த முடியவில்லை. ஆனால் வெள்ளைக்காரனால சாத்தியப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை எங்களுடைய முப்பாட்டன் கரிகால சோழன் செஞ்சிருக்கான் அப்படின்னா, அப்போ எங்களுடைய முப்பாட்டன்கள் அந்த காலத்திலே நீர்வளத்துல சிறந்தவங்க அப்படின்றதை இந்த விஷயங்கள் எடுத்துரைக்குதா இல்லையா? அன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கிட்ட ஆறுகள், குறு ஆறுகள், கிளை ஆறுகள், கண்மாய்கள், ஊற்றுகள் அப்படின்னு தமிழகம் முழுவதுமே ஒரு இயற்கை போர்வையாக நீர்நிலைகள் நிறைந்த ஒரு இடமாக தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய அணைகள், அதாவது மழை வந்து அதிகமா பெய்யக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா நிச்சயமா அது தமிழ்நாடு தான், ஆந்திரா கர்நாடகாவோட ஒப்பிடும்போது. ஆனால் அந்த மழை நீரை நம்மளால சேகரித்து வைத்து அதை கூட நம்மளால பாதுகாக்க முடியல. அதை தவிர அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, இந்த மழை நீரெல்லாம் போயிட்டு கடல்ல சேரட்டும், அந்த கடல் நீரை நான் சுத்திகரித்து உனக்கு குடிநீராக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய் அந்த கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்துக்கு செலவு பண்ணுது. ஆனா இதே அரசாங்கம் அது கடலில் கலக்காமல் இருப்பதற்கு பல தடுப்பணைகளை நாங்கள் கட்டுகிறோம், நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பை அகற்றுகிறோம், புதிய நீர்நிலை வழித்தடங்களை உருவாக்குகிறோம் என்று எந்த ஒரு அரசாங்கத்தாலும் சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா, இப்படியெல்லாம் கடல் நீரை குடிநீராக்குதல் அப்படின்றது, கழிவு நீரை குடிநீராக்குதல் அப்படின்னு தேவையில்லாத வேலைகளை செஞ்சாதான் அதுல ஊழல்களை செய்ய முடியும், கொள்ளையடிக்க முடியும், தனிநபர் வளர்ச்சி அடைய முடியும் என்பதை கருத்தில் கொண்டுதான் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யாம இருக்கிறோம். அப்போ இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல போயிட்டு நம்ம கர்நாடகா கிட்டயோ இல்ல கேரளா கிட்டயோ தண்ணீர் கேட்டு நானூறு டிஎம்சி தண்ணீருக்காக கையேந்தி நிற்கக்கூடிய நிலைதான் இன்னைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கு. இதையெல்லாம் நம்ம மேம்படுத்தணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, seeman அவர்களினுடைய ஆட்சி வரைவுல நீர்வள பெருக்கம் என்பது மிகவும் ஒரு தெள்ள தெளிவான விஷயம். நான் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வேன், புதிய அதாவது நீர்வழி பாதைகளை ஏற்படுத்துவேன், புதிய ஆற்றுக்கள், ஏரிகள், குளங்கள் எல்லாம் உருவாக்கப்படும், இருக்கக்கூடிய நீர்வள ஆக்கிரமிப்புகள் அனைத்தும் அகற்றப்படும் அப்படின்னு பல முக்கிய விடயங்கள் பற்றி பேசியிருக்காங்க. இதுவரைக்கும் அந்த காணொலி யார் கண்ணிலையும் படாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த வீடியோவோட நாங்க வந்து அதை இணைக்கிறோம். அதை நீங்க வந்து தயவு செய்து இனிமேலாவது அந்த ஆட்சி வரையறையில் சொல்லப்பட்ட விஷயங்களை படியுங்கள். அப்போதுதான் naam tamilar seeman ஆட்சிக்கு வந்தா என்னையா பண்ண போறாருன்னு கேள்வி கேட்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில கொட்டு வைக்கக்கூடிய வகையில இருக்கு. ஏன்னா அனுதினமும் கலங்கரை சேனல்ல நம்ம ஒவ்வொரு காணொலியாக நாம் தமிழ் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போகுது அப்படின்ற விஷயங்களை ஒவ்வொரு தலைப்பாக ஒவ்வொரு விடயமாக எடுத்து பேசி வருகிறோம். ஆகவே அதற்கான ஒரு நல்ல தருணமாக தான் இந்த தண்ணீர் மாநாடு நடந்திருக்கு. நீர்வள பெருக்கம், வேளாண்மை, இயற்கை வேளாண்மை, இப்படி தற்சார்பு பொருளாதாரம், இப்படி இதை பற்றியெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரவு இரண்டாயிரத்து பதினாறில் உருவாக்கப்பட்ட விஷயங்கள்ல நாற்பத்தி ஒன்பது விடயங்கள்ல பல தலைப்புகளாக இதையெல்லாம் பிரித்து பேசி இருக்கிறார்கள். இதையெல்லாம் கொண்டு சே போய் மக்களிடம் சேர்க்க வேண்டியதுதான் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களினுடைய தலையாய கடமை என்பதை உணர்ந்து அப்போதுதான் மக்களிடையே இந்த சூழலியல் அரசியல் எவ்வளவு முக்கியமானது என்பதை புரிய வைக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து நிச்சயமாக களத்தில் செயல்படணும் அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். இப்படியெல்லாம் மக்களிடையே நம்ம விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஆட்சியாளர்களினுடைய இந்த கோளாறுகளை, இந்த அடிமைத்தனத்தை வெளிக்கொண்டு வந்தால்தான் நாளைய சமுதாயம் விழித்து கொள்ளும் என்பதை மறந்து விடாமல் ஒவ்வொரு உறவுகளும் உழைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு அன்பான வேண்டுகோள். நன்றி.